அழகாக சொல்கிறார் பவுல். மாம்சத்தை தான் பேசுகிறார், பிசாசை அங்க பேசவில்லை. இங்க மாம்ச கிரிகளை தான் பேசுகிறார். இந்த மாம்ச கிரிகள் தான் பகைகளையும் விரோதங்களையும் சண்டைகளையும் விபச்சாரத்தையும் கோபத்தையும் கசப்பையும் முறுமுறுப்பையும் புறம் கூறுதலையும் கொண்டு வருவது மாம்ச கிரிகள். இந்த மாம்ச கிரிகளை நாம் எப்படி அழைப்பு, அதை நம்மை விட்டு எப்படி விலக்க வேண்டும் என்றால், தேவனுடைய வார்த்தையை அனுதினமும் நாம் தியானிக்க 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 நமக்குள்ள அந்த பரிசுத்தம் உண்டாகும். அப்போது மாம்ச கிரிகள் முற்றிலுமாக அது நம்மை விட்டு விலகப்படும். 1 யோவானை நாம் அதிகமாக படிக்கும் பொழுது தெய்வீக அன்பினால் நிரப்பப்படுவோம். அதே 1 பேதுரு படிக்கும் பொழுது பரிசுத்தத்துக்குண்டான வழி திறக்கப்படும். ரோமர் படிக்கும் பொழுது மாம்சம் என்ன, ஆவி என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியும். மாம்சத்திற்கு இடம் கொடாமல் இருங்கள். நம் மாம்சத்திற்கு உட்பட்டவர்கள் அல்ல, இப்போது கிறிஸ்துவுக்கு உட்பட்டவர்களாக இருக்கிறோம். நாம் மாம்சத்திற்கு இடம் கொடுக்கக்கூடாது. நாம் மாம்சத்திற்கு அடிமைகளாக இருக்கக்கூடாது. அதுதான் பவுல் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? என்னை பின்பற்றினால், ஒருவன் என்னை பின்பற்றினால் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவை சுமந்து கொண்டு வர வேண்டும். எதை சொல்லுகிறார்? இந்த மாம்ச கிரிகளை தான் சொல்லுகிறார். உலகம் முழுவதிலும் இந்த மாம்ச கிரிகளை குறித்து அதிகமா யாரும் பேசுவதில்லை. ஆனா பிசாசு எப்படி கிரி செய்கிறான், பிசாசு எப்படியெல்லாம் உங்களை பாவத்துல தள்ளுகிறான், அவன் மீது குற்றம் சாட்டுகிறார்கள். தேவ பிள்ளைகளை, பிசாசு உங்கள் மீது ஒரு பர்சன்ட் கூட அவனுக்கு அதிகாரம் இல்லை, உரிமை இல்லை. இயேசு அப்படி செய்யவில்லை. மத்தேயு சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 18 சொல்கிறார், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தல் விசேஷத்துல சொல்கிறார், பாதாளத்துக்கும் மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் திறவுகோல் உடையவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப எல்லா அதிகாரங்களும் கிறிஸ்துவனுடைய கரத்தில் இருக்கிறது. நாம் கிறிஸ்துவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அவர் ரத்தத்தினால கழுவப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறோம். பிசாசு நம் மீது உரிமை கிடையாது. இது நம் வாயினால சொல்ல வேண்டும். பிசாசே, என் மீது உனக்கு உரிமை கிடையாது. நான் கொடுத்த உரிமைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தினால நான் எல்லாவற்றையும் நிகாரிக்கிறேன். இப்போது நான் கிறிஸ்துக்குள்ளே இருக்கிறேன். நான் புது சிருஷ்டியா இருக்கிறேன். பழையவைகள் ஒளிந்து போனது. பழையவைகள் என்பது என்ன? பழைய சுபாவம், பழைய நடக்கை, பழைய உடைகள். அதுதான் 1 பேதுருல சொல்கிறார். பழைய காரியங்கள், பழைய நடக்கை, பழைய பேச்சு, நாய் கக்கினதை தின்னும், பன்றி கழுவப்பட்ட பன்றி மீண்டும் போய் சேத்துல விழும். அப்படி என்றால் கிறிஸ்துவ அறிந்தும் தெரிந்தும் புரிந்து கொண்டும் மீண்டும் அதே பாவத்துல போய் விழுவது, பேசுவது, கெட்ட வார்த்தைகளை பேசுவது, கோபம் கொள்வது. யாக்கோபு 1:20 சொல்லுகிறது, கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாது. அப்போ உள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நாம் கோபம் கொள்ளும்போது, எரிச்சல் அடையும் போது, புறம் கூறும்போது, மற்றவர்களை குற்றம் நியாய தீர்க்கும் பொழுது, பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படும் பொழுது தேவன் நமக்கு எதிராக யுத்தம் செய்கிறார்.